அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்ம வந்து குர்ஆனை எளிய முறையில் புரிந்து கொள்வோம் அப்படிங்கிற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சூரா அல் இஹ்லாஸ் பார்க்க போகிறோம். அதாவது சூரா அல் இஹ்லாஸ், இஹ்லாஸ் அப்படின்னா என்னது? அதாவது உள தூய்மை, ஏகத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது த பியூரிட்டி, த சின்சியாரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூறா வந்து நூற்றி பன்னிரெண்டாவது சூறாவாக வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது மக்காவில் அருளப்பட்ட சூறா. இதில் வந்து மொத்தம் எத்தனை வசனங்கள்? நான்கே நான்கு வசனங்கள் தான். ரொம்ப ரொம்ப மிகச் சிறந்த சூறா, சிறந்த அத்தியாயமாக இருக்குது. ரொம்ப சிறிய சூறாவாகவும் இருக்குது. இந்த சூறாவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் வந்து இந்த சூறாவை இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள்கிட்ட வந்து இந்த இணை வைப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? அல்லாஹ் யாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு சிறந்த பதிலாக தான் இந்த சூறா வந்து இருக்குது. அதாவது இந்த சூறாவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சூறாவாக இருக்குது. தொழுகையில் நம்ம அதிக அதிகமாக ஓதக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறா வந்து குர்ஆனில் மூணில் ஒரு பகுதியாகவும் இருக்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம யாரை வணங்கணும், வணக்கத்திற்குரியவன் யார் அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஒரு விடையாகவும் இந்த சூறா வந்து இருக்குது. இந்த சூறா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சூரா அல் இஹ்லாஸு, சூரா அல் ஃபலக்கு, சூரா அன்னாஸு, இந்த மூன்று சூறாக்களும் நம்ம வந்து ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிற்பாடும் நம்ம வந்து ஓதுவோம். அது மட்டும் இல்லாமல் மஹரிபு ஃபஜ்ரு தொழுகைக்கு பிற்பாடும் நம்ம வந்து இந்த சூறாக்களை வந்து ஓதுவோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒரு வழக்கமாகவே இது இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இந்த சூறாவை பற்றி பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பார்க்கலாமா? வார்த்தைக்கு வார்த்தை பொருளை இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். குல் அப்படின்னா கூறுவீராக, ஹுவ அப்படின்னா அவன், அல்லாஹு அல்லாஹ், அஹத் ஒருவன். அப்போ இதை எப்படி பொருள் கொள்ளணும்? நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. குல் அப்படின்னா நபியே நீர் கூறுவீராக. இந்த வார்த்தை குர்ஆன்ல பல நூறு முறைகள் வந்து வருது. ஹுவனா அவன், அல்லாஹு அல்லாஹ், அஹத் அப்படிங்கிறது எண்பத்தைந்து முறை குர்ஆனில் ரிப்பீட்டடாக வருது. ஒருவனே அப்படின்னு அர்த்தம், தனித்தவன் அப்படின்னு அர்த்தம், ஒருவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அல்லாஹுடைய ஜாத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவனுடைய உள்ளமை.
அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு யாருமே இணையே கிடையாது. அவனுக்கு யாரோட எந்த உறவு முறையும் கிடையாது. அல்லாஹுடைய அதாவது அந்த தன்மை பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் யாருக்குமே இணையே கிடையாது, எவரோடையும் இணை கிடையாது. உதாரணமாக யாருமே மறைவான விஷயங்களை அறியவே மாட்டாங்க. அவனை மாதிரி கேட்கவோ பார்க்கவோ உதவி செய்யவோ யாராலுமே முடியாது. இப்போது வணங்குறது, சிரம் சாய்க்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது அல்லாஹுக்கு மட்டும்தான் அவனுடைய உரிமையில் உள்ள ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் யாருமே அவனுக்கு இணையாகவே இருக்க முடியாது. அதாவது அவனுடைய சுய விருப்ப விருப்பம் இருக்கும், அவனுடைய சுய விஷயங்கள் இருக்கும், அதுலேயும் அவனுக்கு யாருமே இணை கிடையாது. உதாரணமாக அவனுடைய சட்டங்களில் சட்டங்களில் வந்து நடைமுறையில் இருக்குது பார்த்திங்களா, ஹலால் ஹராம்லாம் இருக்குது பார்த்திங்களா, அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்படாதது, இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் இருக்குது. இதை எல்லாத்தையுமே உருவாக்குனது யார்? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அவன்கிட்ட மட்டும்தான் நம்மளால் பிரார்த்தனையும் கேட்க முடியும். இறைவா எனக்கு உன்னை மட்டும் வணங்க உதவிடுவாயாக அப்படின்னு நம்ம பிரார்த்தனை கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை முறை நம்ம வந்து மனோ இச்சைப்படி சொல்லுக்கு நம்ம வந்து அடிபணிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை தடவை நம்ம வந்து ஷைத்தானுக்கு அடிபணிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பயப்படணும். அதாவது இப்படிலாம் அடிபணிஞ்சுக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்மளுடைய கெட்ட நண்பர்களாக இருக்கலாம், இல்லைனா டிவி பார்க்குறதன் மூலமாக இருக்கலாம், இல்லை இன்டர்நெட் அதிகமாக யூஸ் பண்ணுறதன் மூலமாக இருக்கலாம், சோஷியல் மீடியா அதிகமாக யூஸ் பண்ணுறதன் மூலமாக இருக்கலாம், இல்லை கெட்ட சாதனங்கள் மூலமாக இருக்கலாம். அதாவது கெட்டதின் பக்கம் நம்ம வந்து அதிகமாக நெருங்க நெருங்க என்னாகும், அல்லாஹ்கிட்டேருந்து நம்ம தூரமாகுவோம் இல்லையா? அப்போது நம்மளை நம்மளே வந்து சரி பார்த்துக்கணும், மதிப்பீடு செஞ்சுக்கணும். உண்மையாகவே நம்ம அல்லாஹுக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கிறோமா, இல்லை நம்ம சுய விருப்பத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்துக்கணும். அப்போது நம்மளை சுற்றி நல்லவைகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சரி செஞ்சுக்கணும், சிந்திச்சும் பார்த்துக்கணும். இப்போது குல் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான் இல்லையா? அதை வந்து குல் அப்படின்னா கூறுவீராக. அப்போது நம்மளும் வந்து பிறர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்மளும் பிறர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ஸோ இதுக்கு அடுத்ததாக பாருங்கள், ரெண்டாவது ஆயத்து, அல்லாஹு சமது. அல்லாஹு அல்லாஹ் அஸ் சமது, அதாவது தலைவன் அப்படின்னு சொல்லலாம், எவரிடத்தும் தேவையற்றவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாவற்றையும் விட்டு தேவையற்றவன். அல்லாஹு அல்லாஹ் அப்படிங்கிறது வந்து இது வந்து அவனுடைய சுய பெயர். அதாவது அர் ரஹீம் அல் கரீம், இதெல்லாமே அவனுடைய தன்மை பெயர்களாக இருக்குது. ஆனால் அல்லாஹ் அப்படிங்கிறது தான் சுய பெயராக இருக்குது. அஸ் சமது அப்படிங்கிறது யாவற்றையும் விட்டு தேவையற்றவன். அவன்கிட்ட மட்டும்தான் அனைவரும் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அவன் வந்து யாரிடமும் தேவையுடையவனாக இல்லை. அப்போது அல்லாஹ் யாவற்றையும் விட்டு தேவையற்றவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த நேரத்தில் கோடிக்கணக்கான மனிதர்கள், கணக்கிலடங்காத படைப்பினங்கள் எல்லாமே அவனுடைய அருளால் தான் உயிரோடு இருக்குது இல்லையா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் எல்லாமே யாசிக்குது. இப்படி நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ். அப்போது இதை இந்த வார்த்தையை நம்ம வந்து ரொம்ப கண்ணியத்தோடு ஓதணும், சிந்திச்சு ஓதணும். அல்லாஹ்வே, எனது தேவைகளை நீயே நிறைவு செய்து கொண்டிருக்கிறாய், மேலும் தொடர்ந்து நீயே நிறைவு செய்வாயாக அப்படின்னு அல்லாஹ் கிட்ட நம்ம துவா கேட்கணும். அல்லாஹ்வே, என்னை உன்னிடம் மட்டும் தேவையுடையவனாகவும் மற்ற யாரிடமும் தேவையுடையவனாக ஆக்கிவிடாமல் இருக்கவும் உதவிடுவாயாக அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அப்படிங்கிற இந்த பெயர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வணக்கத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் உரிய இறைவன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து அல்லாஹுடைய அழகிய பெயர்கள்லேயே மகத்தானதாக இருக்குது. அவனுடைய பெயர்கள்லேயே குர்ஆன்ல அதிகம் வரக்கூடிய பெயராகவும் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு முறைக்கு மேலே அல்லாஹ் அப்படிங்கிற பெயர் வந்து வந்திருக்குது. சுப்ஹானல்லாஹ். முப்பத்தி மூணு வசனங்களில் இந்த பெயரை கொண்டு தான் ஆரம்பிச்சிருக்குது. சுப்ஹானல்லாஹ். அப்போது அறிஞர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, இது அல்லாஹுடைய மகத்தான பெயர்களில் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெயரை கொண்டு நம்ம பிரார்த்திச்சோம், துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படும், கேட்டால் வழங்கப்படும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக நம்பிக்கை வைக்கணும். சுப்ஹானல்லாஹ். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பெயராக இருக்குது. இது வந்து மற்ற பெயர்கள் எல்லாத்தோடைய சுருக்கமாகவும் இது இருக்குது. அல்லாஹ் அப்படிங்கிற அந்த பெயர் அல்லாஹுடைய பெயர்கள் அனைத்துக்குமே அதனுடைய விளக்க விளக்கங்களுக்கு அனைத்துக்குமே இது ஒரு மைய புள்ளியாக இருக்குது இந்த அல்லாஹ் அப்படிங்கிற பெயர். சுப்ஹானல்லாஹ். அவனே படைப்புகள் அனைத்திற்கும் வணக்கத்திற்கு உரியவனாக இருக்கிறான். கண்ணியம், பரிபூரணத்துவம், மகத்துவம் இந்த மாதிரி பண்புகளுக்கு உரியவன் அவனே அப்படிங்கிறத நம்ம உணரணும். வணக்கத்துக்கும் கீழ்ப்படிதலுக்கும் உரியவன் அல்லாஹ்வே அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பெயர் மூலமாக உணர்றோம். சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி வந்து அல்லாஹ் அஸ் சமது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது அதாவது குல் ஹு அல்லாஹு அஹது அஸ் சமது அப்படின்னு சொல்கிறோம். அல் அஹத் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரா அல் இஹ்லாஸில் மட்டும்தான் இருக்குது. அதாவது இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து மூணில் ஒரு பகுதிக்கு சமம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து தௌஹீதை நிலைநிறுத்துது, இணை வைப்பை வந்து அசத்தியமாக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இந்த பெயரை பொறுத்த வரைக்கும் தனித்தவன் அப்படின்னு அர்த்தம். கண்ணியம், மகத்துவம், பெருமை இந்த மாதிரியான பண்புகள்லேயே அவன் வந்து தனித்தவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அவனுக்கு இணையே கிடையாது, ஈடு இணையே கிடையாது. நேசிக்கிறது, கண்ணியம் செலுத்துறது, பணியிறது, இந்த மாதிரியான செயல்கள் அவனுக்கு மட்டும்தான் நம்ம செய்யணும், வேற யாருக்குமே நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதுல இந்த சூறா வந்து நமக்கு வலியுறுத்துது. சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி அஸ்ஸமது, தேவையற்றவன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது இதுவும் வந்து சூரா அல் இஹ்லாஸில் இருக்குது. அதாவது இது வந்து பரிபூரணமான நுண்ணறிவு, ஆற்றல், கண்ணியம் எல்லாமே பெற்ற மகத்தான அதிபதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். படைப்புகள் எல்லாத்துக்குமே எல்லாமே வந்து தேவையுடையதாக இருக்குது. படைப்புகள் அனைத்துமே பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே வந்து அவன் அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாத்துக்கும் எல்லா விவகாரங்களுக்குமே அல்லாஹ்வை மட்டும்தான் சார்ந்திருக்குது. அஸ்ஸமதை மட்டும்தான் சார்ந்திருக்குது. அவனை தவிர வந்து வேற ஏ வேற இறைவனே கிடையாது. உலகத்துலேயும் அதுக்கப்புறம் மார்க்க விவகாரங்களையும் படைப்புகள் எல்லாமே யார்கிட்ட சார்ந்திருக்குது? அல்லாஹ்கிட்ட தான் சார்ந்திருக்குது. கஷ்டங்கள், துன்பங்கள், இதுக்கு எல்லாத்துக்கிட்டும் யார்கிட்ட நம்ம ஓடுறோம்? கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் யார்கிட்ட நம்ம மன்றாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட மட்டும்தான். ஏன்? அவன் மட்டும்தான் நம்ம கஷ்டங்களை போக்கக்கூடியவனாக இருக்கிறான், தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான், அளவிலா கருணையாளன் அன்பாளனாக இருக்கிறான், ஆற்றலுடையவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்போ அஸ்ஸமது அப்படின்னாலே தலைமைத்துவத்தில் மகத்துவமிக்கவன், ஆற்றலில் பரிபூரணமானவன், மிகுந்த சகிப்புத்தன்மை மிக்கவன், படைப்புகள் எல்லாத்துக்குமே தேவையற்றவன், அதாவது படைப்புகள் அனைத்தை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான், அனைவரையும் அடக்கி ஆள்பவனாக இருக்கிறான், நன்கறிந்தவனாக இருக்கிறான், நுண்ணறிவாளனாக இருக்கிறான். அப்படிங்கிறதுனால அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருக்குமே ஓ அதாவது யாருமே உகந்தவை கிடையாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அழகான பெயர் தான் அஸ்ஸமது அப்படிங்கிறது. சுப்ஹானல்லாஹ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லம் எளிது வலம் யூலது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லம் எளிது அதாவது பெறவில்லை, வலம் அப்படின்னா மேலும் இல்லை, யூலது பெறப்படவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா லம் எளிது அவன் பெற்றெடுக்கவில்லை, வலம் யூலது இன்னும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. லம்னா இல்லை அப்படின்னு அர்த்தம், எளிதுனா பெறுகின்றான் அப்படின்னு அர்த்தம். அப்போ லம் எளிதுனா பெறவில்லை அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கும். வலம் வானா மேலும், லம்னா இல்லை. இப்போ லம் அப்படின்னா இல்லை, லன் அப்படின்னா முடியவே முடியாது அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். யூலது அப்படின்னா பெறப்படுகின்றான் அப்படின்னு அர்த்தம். அப்போ வலம் யூலது அப்படின்னா அதாவது யாராலும் பெறப்படவில்லை அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். அதாவது யலித் அப்படின்னா பெறுகின்றான், செய்வினை அப்படின்னு சொல்லுவோம். யூலது அப்படின்னா பெறப்படுகின்றான், செய்யப்படுவினை இல்லைன்னா செய்யப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இந்த வசனத்தில் ஓதும்போது நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். கிறிஸ்தவர்களை நம்ம என்ன கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அவங்க வந்து தான் வந்து கடவுளுக்கு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அப்புறம் கடவுளுக்கு தகப்பன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கடவுளுக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து அல்லாஹுடைய குமாரர் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே தவறான கொள்கை உடையவங்களாக வந்து கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் இந்த வசனம் வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். லம் எளிது வலம் யூலது, அவன் யாரையும் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்போது குழந்தைகள் எதுக்கு தேவை அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். மனிதன் வந்து சோர்ந்து போயிடுவான் இல்லையா? மனிதனுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்னஸ் வேணும், லைஃப் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க லைஃப் வந்து முழுமையடையாமல் இருக்கும். ஒரு குழந்தை அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் முழு ஒரு முழுமையான குடும்பமாக அது வந்து மாறுது இல்லையா? அப்போது ஒரு மனிதன் வந்து தனிமையில் இருக்கிறதா உணர்றான். அவனுக்கு குழந்தைகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் அடைகிறான் இல்லையா? அப்போது மனிதன் வந்து வய மனிதனுக்கு வயசாகுது. அப்போது வயசாகும்போது அந்த பருவத்தை அடையும் போது குழந்தைகள் வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறாங்க, ஒரு ஆதரவாக இருக்கிறாங்க. மனிதன் வந்து மரணிக்கிற நேரத்தில் வந்து வாரிசுகளை விட்டுட்டு போகிறான் இல்லையா? அப்போது அவனுடைய வேலைகளை தொடர்ந்து செய்கிறதுக்கு வந்து குழந்தைகள் வந்து அவங்களுக்கு இருக்கிறாங்க. அது மட் அது மட்டும் இல்லாமல் அவன் குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. அவனுடைய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காகவும் அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. அதாவது நல்ல பேரை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. அல்லாஹுக்கு வந்து இது எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னா மனிதன்தான் பலகீனமானவன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், எல்லா பல பலவீனங்களை விட்டும் பரிசுத்தமானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லையா? அப்போது அவன் எப்பொழுதுமே இருக்கிறான், என்றென்றுமே இருப்பான். அதாவது அவனுக்கு வந்து பிள்ளைகளே எது எதுக்கு தேவை? எப்போவுமே இருக்கக்கூடியவனுக்கு பிள்ளைகள் தேவையா அப்படின்னு சொன்னால் தேவையே கிடையாது இல்லையா? மனுஷன்தான் வந்து கண்டிப்பாக இறந்துருவான், அதனால் அவனுக்கு பிள்ளைகள் தேவைப்படுது. அவன் அவனுக்கு வயசாயிடுது, அதனால் ஊன்றுகோலாக இருக்கிறதுக்கு பிள்ளைகள் தேவைப்படுது. ஆனால் அல்லாஹுக்கு தேவையா பிள்ளைகள்? தேவையே கிடையாது. அவனுக்கு யாருமே தேவை கிடையாது. அப்போது நம்ம வந்து நினச்சி பார்ப்போம், ஆயிரம் மில்லியன் பில்லியன் வருடங்களுக்கு பிற்பாடு நம்ம கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அப்பையும் யார் இருப்பா? நம்மெல்லாம் மண்ணாயி மக்கி போயிடுவோம், ஒன்றுமே இருக்காது. ஆனால் அல்லாஹ் இருப்பான் இல்லையா? சுபஹானல்லாஹ். வருங்காலத்தில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த வருங்காலத்தை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எப்பொழுதுமே அல்லாஹ் இருக்கக்கூடியவன் தானே இல்லையா? சுபஹானல்லாஹ்.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. வலம் யகுல்லஹு அதாவது மேலும் இருக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். வானா மேலும், லம்மனா இல்லை அப்படின்னு அர்த்தம். யகுன் அப்படின்னா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது வலம் யகுன் அப்படின்னா மேலும் இருக்கவில்லை. லஹு அப்படின்னா அவனுக்கு, அவனுக்காக, அவனை நோக்கி அப்படின்னு அர்த்தம். குஃபுவன், குஃபுவன் அப்படின்னா நிகராக, சமமாக. அஹது அப்படின்னா ஒருவரும். அப்போது அஹத் அப்படின்னா ஒருவன், அல்லாஹுக்கு அப்படின்னு அர்த்தம். அஹதுனா ஒருவரும். அப்போது அவனுக்கு நிகராக ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். சுபஹானல்லாஹ், அவனுக்கு நிகராக ஒருவரும் இல்லை. அவனுக்கு அல்லாஹுடைய ஆற்றலுக்கு சமமாக ஏதாவது இருக்குதா? ஒப்பிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. யாரோடையும் ஒப்பிடவும் முடியாது. அவனுடைய பண்புகளுக்கும் உரிமைக்கும் ஆற்றலுக்கும் சமமானவங்க யாருமே கிடையாது. இந்த உலகத்தோடைய பரப்பளவை நம்ம கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்ப்போமே. இந்த உலகத்தை நம்ம கற்பனை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பெருசாக இருக்குது இல்லையா? சுபஹானல்லாஹ், எவ்வளவு மைல்கள் இருக்கும், எவ்வளவு மில்லியன் பில்லியன் பரப்பளவு மிக்கதாக இருக்கும். இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மில்லியன் பில்லியன் ஒளி வருடங்களோட கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமானது. இதை விட பிரம்மாண்டமானது பல விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, பல கோள்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சு வச்சிருக்கிறான். அவனுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் எல்லாமே தெரியும், மறைவான விஷயங்கள் எல்லாமே தெரியும். அப்போது அல்லாஹ் மட்டும்தான் உருவாக்கக்கூடியவன் இல்லையா? அங்கே வந்து யாருக்குமே பங்கு கிடையவே கிடையாது. சுபஹானல்லாஹ். நம்ம வந்து ஒரு நினச்சி பார்க்கணும். யா அல்லாஹ், என்னுடைய ஈமானை வலுப்படுத்த உதவி புரிவாயாக, என் வாழ்வின் அனைத்திற்கும் நீயே போதுமானவன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம துவா கேட்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக நினைவில் வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஈமான் உள்ள மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது தான் நம்ம வந்து யாருக்காக நம்ம பயப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும் இல்லையா? நம்ம வந்து யார்கிட்டேருந்து எதையாவது எதிர்பார்க்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். சுபஹானல்லாஹ், நம்ம அல்லாஹ் ஒருவன் கிட்ட மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் எதிர்பார்க்கணும். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அவனை வந்து ரொம்ப நேசிக்கிறோம் இல்லையா? ஸோ நபித்தோழர்களில் ஒருவர் வந்து தொழுகையில் ஒவ்வொரு ரக்காயத்திலுமே இந்த சூரா இஹ்லாஸை தான் வந்து ஓதிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ வந்து வேறு சூறா வந்து அவர் ஓதலை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அதன் மேலே வந்து ரொம்ப அன்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். சுபஹானல்லாஹ். அதே அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, அதன் மீது உள்ள அன்பு உங்களை வந்து சொர்க்கத்தில் நுழ வச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அப்போது அன்போட இந்த சூறா வந்து நம்ம அடிக்கடி ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இப்போ ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய உறவினர்களுடைய அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசேஷமான நிலையை வந்து ஏதாவது காரணத்தை சாக்கா வச்சு எடுத்து சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து ரொம்ப ஒரு இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி அல்லாஹை பற்றி நம்ம வந்து சந்தோஷமாக சொல்லணும், மகிழ்ச்சியோடு சொல்லணும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், என்னை படைச்சவன், எனக்கு உணவளிக்கக்கூடியவன், என்னுடைய இரட்சகன், எல் அனைவரை விட வந்து சிறந்த உபகாரியாக இருக்கிறான், தாயை விட எழுபது மடங்குக்கு அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனை வந்து ஏன் அடிக்கடி நம்ம வந்து நினைவு கூறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். நமக்கு பிடிச்சவங்கள பற்றி நம்ம அதிகமாக அடிக்கடி பேசிட்டு தானே இருப்போம் இல்லையா? அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நம்மளை வந்து அடிக்கடி அல்லாஹை பற்றி பேச சொல்கிறான். இந்த சூறா வந்து அடிக்கடி நம்ம வந்து ஒரு நாளையில் அதிக அதிகமாக வந்து ஓத ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். ரப்பு எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். சிறந்தவனாக இருக்கிறான். எந்த படைப்பாளனோ, அதிகாரம் படைச்சவனோ, வணக்கத்திற்குரியவனோ, வல்லமை படைச்சவனோ, அன்பு காட்டக்கூடியவனோ, மன்னிப்பு வழங்கக்கூடியவனோ, அதாவது அனைத்தையும் சிறந்த முறையில் செய்பவனோ யாருமே கிடையாது, இருந்ததுமே கிடையாது. இதுக்கு அதாவது இப்பையும் கிடையாது, இதுக்கு அப்புறமும் கிடையாது, எப்போவுமே கிடையாது, அல்லாஹ் ஒருவனை தவிர இல்லையா? சுப்ஹானல்லாஹ். இனிமே வரப்போகிறதும் கிடையாது. அப்போது இதை ஓதும்போது உள்ளம் வந்து அன்பால் அன்பால் நிறைஞ்சிருக்கணும். அவனுடைய மகிமையை நினச்சி இதை ஓதணும். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா இது ஏகத்துவத்தை பற்றி நமக்கு சொல்லுது. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அதனால் இந்த சூறாவை நம்ம அதிக அதிகமாக ஓதணும். அல்லாஹ், அஹது, அஸ்-சமது அப்படிங்கிற இந்த பியூட்டிஃபுல் நேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நினச்சி நம்ம வந்து ஓதணும். அல்லாஹுக்கு வந்து தந்தை இல்லை, தாய் இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை. அவன் வந்து யாரோடையும் இணையாக்கவே முடியாது, எந்த ஒரு சூப்பர் பவரோடையும் இணையாக்கவே முடியாது, கிட்ட நெருங்க கூட முடியாது, அவனை ரீப்ளேஸ் பண்ணவும் முடியாது. அவன் எப்பொழுதுமே தனித்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம உணரணும். சுப்ஹானல்லாஹ். இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தௌஹீதை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது அப்படின்னு நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுது. இது வந்து உள தூய்மையை பற்றி சொல்லுது, சின்சியாரிட்டி பியூரை பற்றி சொல்லுது. சுப்ஹானல்லாஹ். நம்ம ஒரு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி, அல்லாஹுக்கு பொருந்திக்கிட்டானா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு செயல்படணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம வந்து எதையும் வந்து எதோடையும் நம்ம வந்து ரொம்ப அட்டாச்சாக இருந்துடக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை தவிர. அல்லாஹோட தான் நம்ம எப்பொழுதுமே நெருக்கமாக இருக்கணும். ஏன்னா அவன் தான் பரிபூரணமானவன், அவன் தான் வந்து எந்த ஒரு பலவீனங்களும் இல்லாதவன், அவன் வந்து ஃப்ரீ ஃப்ரம் எனி ஃபால்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லாதவன் அவன் தான். He is perfect அப்படிங்கிறத நம்ம உணரணும்.
அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சூரா அல் இஹ்லாஸை பத்து தடவை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நமக்காக ஒரு பேலஸ் பேரடைஸில் காத்துட்ருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பேலஸை நமக்காக கட்டிகிட்டு இருக்கிறான் சொர்க்கத்தில் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திக்கணும். சுப்ஹானல்லாஹ், நமக்காக மாளிகை ரெடியாக இருக்குது சொர்க்கத்தில் அப்படிங்கிறத நம்ம உணரணும். பத்து தடவை சூரா அல் இஹ்லாஸை ஓதுனா போதும் அப்படின்னா எவ்வளவு இலகுவாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சூரா அல் இஹ்லாஸ் அப்படிங்கிறது வந்து one third of the Quran, அதாவது மூணில் ஒரு பகுதியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த சூறாவை நேசித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஈஸியாக சொர்க்கத்துக்குள்ளார என்ட்ரு ஆகிடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த சூறாவின் மூலமாக நம்ம வந்து உணர்றோம். சுப்ஹானல்லாஹ். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்னொரு தடவை ஓதலாம். குல் ஹுவல்லாஹு அஹது, குல்னா கூறுவீராக, ஹுவனா அவன், அல்லாஹுனா அல்லாஹ், அஹதுனா ஒருவன். நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமது, அல்லாஹு அல்லாஹ் அஸ்ஸமது தலைவன், அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். லம் எலிது வலம் யூலது, லம் எலிது அவன் பெற்றெடுக்கவில்லை, வலம் யூலது இன்னும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை, அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது, வலம் யகுன் அப்படின்னா இன்னும் இல்லை, லஹு அவனுக்கு, குஃபுவன் நிகராக, அஹது ஒருவரும், அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.